தேன் ஒருபோதும் கெட்டுப்போகாது. ஏன் தெரியுமா? தேன் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக கெட்டுப்போகாமல் இருக்கும் ஒரு அற்புதம். எகிப்திய பிரமிடுகளில் கண்டெடுக்கப்பட்ட பல ஆயிரம் வருட பழைய தேன் கூட இன்றும் உண்ணக்கூடிய நிலையில் இருப்பது இதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. தேன் கெட்டுப்போகாமல் இருப்பதற்கு பின்னால் சில அறிவியல் காரணங்கள் உள்ளன. ஒன்றாவது, குறைந்த நீர் உள்ளடக்கம். தேனில் மிகக் குறைந்த அளவே நீர், சுமார் 14 முதல் 18% உள்ளது. தேனின் இந்த குறைந்த நீர்ச்சத்து நுண்ணுயிரிகள் வறண்டு போகும் ஒரு சூழலை உருவாக்குகிறது. இதனால் அவை தேனில் வளர முடிவதில்லை. இரண்டாவது, அதிக சர்க்கரை செறிவு. தேனில் குளுக்கோஸ் மற்றும் ஃப்ரக்டோஸ் போன்ற சர்க்கரைகள் மிக அதிக அளவில் நிறைந்துள்ளன. இந்த அதிக சர்க்கரை செறிவு சவ்வூடு பரவல் அழுத்தத்தை உருவாக்குகிறது. அதாவது தேனில் நுண்ணுயிர்கள் நுழையும் போது தேன் அவற்றின் செல்களில் உள்ள நீரையும் உறிஞ்சிவிடுகிறது. இதனால் நுண்ணுயிர்கள் நீரிழப்பால் இறந்து விடுகின்றன. மூன்றாவது, அமிலத்தன்மை. தேன் இயற்கையாகவே அமிலத்தன்மை கொண்டது. இதன் pH அளவு பொதுவாக 3.5 முதல் 4.5 வரை இருக்கும். பெரும்பாலான பாக்டீரியாக்கள் இந்த அமிலச் சூழலில் வாழ முடியாது. இந்த அமிலத்தன்மை தேனை நுண்ணுயிரிகளிடமிருந்து பாதுகாக்கிறது. நான்காவது, ஹைட்ரஜன் பெராக்சைடு இருப்பு. தேனீக்கள் தேனை உருவாக்கும் போது அவற்றின் உடலில் உள்ள குளுக்கோஸ் ஆக்சிடேஸ் என்ற நொதி தேனில் உள்ள குளுக்கோஸை ஹைட்ரஜன் பெராக்சைடாக மாற்றுகிறது. ஹைட்ரஜன் பெராக்சைடு ஒரு இயற்கையான கிருமிநாசினியாக செயல்பட்டு நுண்ணுயிரிகளின் வளர்ச்சியை தடுக்கிறது. ஐந்தாவது, தேனீக்களின் செயல்முறை. தேனீக்கள் பூக்களிலிருந்து மகரந்தத்தையும் தேனையும் சேகரித்து அதை தங்கள் உடலில் உள்ள நொதிகள் மூலம் பதப்படுத்துகின்றன. தேனீக்கள் தேன் கூடுகளில் தேனை சேமிக்கும் விதம் காற்றும் ஈரப்பதமும் உள்ளே நுழையாமல் பாதுகாக்கிறது. இந்த காரணிகளின் ஒருங்கிணைந்த செயல்பாட்டால் தான் தேன் பல நூறு ஆண்டுகள் கூட கெட்டுப்போகாமல் பாதுகாப்பாக இருக்கும்.